தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குனர்களில் ஒருவரான atlee சங்கரிடம் உதவி இயக்குனராக பணியாற்றிய பின்னர் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ராஜா ராணி என்ற படத்தை இயக்கி இயக்குனராக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். atlee இயக்கத்தில் இரண்டு முன்னணி நடிகர்கள் நடிக்கும் அடுத்த படத்தை பற்றிய புதிய தகவல. அதனைத் தொடர்ந்து தமிழில் தெறி, மெர்சல், பிகில் போன்ற வெற்றி படங்களை இயக்கி பிரபலமானார். பின்னர் இந்தியில் ஜவான் என்ற படத்தை இயக்கிய atlee ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வசூலில் சாதனை படைத்தார். சமூக வலைதளங்களில் பரவியுள்ள தகவல்களின்படி atlee அடுத்ததாக இரண்டு முன்னணி நடிகர்கள் Kamal Haasan மற்றும் Salman Khan நடிக்கும் ஒரு படத்தை இயக்கவுள்ளார். இப்படத்தின் முன் தயாரிப்பு பணிகள் அக்டோபரில் தொடங்க உள்ளதாகவும் படத்தின் ஷூட்டிங் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரியில் தொடங்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. இவை பற்றிய அதிகாரப்பூர்வ தகவல் படக்குழுவால் இன்னும் வெளியிடப்படவில்லை.